ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் என்ன மாதிரியான ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குது, முக்கியமாக டிகிரி படிச்சுட்டு ஒரு 30 இயர்ஸ்க்கு மேலே ஆனவங்களுக்குலாம் எக்ஸாம் எழுத முடியாதுன்னு நினச்சின்னு இருக்காங்க நிறைய பேர். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன் நான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குரூப் 2 குரூப் 4 இந்த எக்ஸாமுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா அபோவ் 35 இயர்ஸுக்கு வந்து எழுத முடியாதுன்னு நினச்சின்னு இருக்கவங்களுக்குலாம் டிகிரி படிச்சிருந்தான்னு வச்சிங்களா, அவங்களுக்கு வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படின்றது தான் இதனுடைய முக்கியமான ஒரு அட்வான்டேஜ். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போது லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்காங்க, இந்த ஒரு 30 வயசுக்கு மேலே வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. இல்லை படித்து ஏற்கனவே நல்லா படித்து அதில் வேலைக்கு போகிற இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கிறவங்க வந்து மேரேஜுக்கு அப்புறம் போக முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களாம் இந்த எக்ஸாம் எழுதலாம். முக்கியம் அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிட் இந்த பிரச்சனையால் நிறைய பேர் வேலை இழந்திருக்காங்க 40 வயசு ரேஞ்சில் கூட. அவங்களுக்குலாம் இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துன்னா கண்டிப்பாக இதெல்லாம் எழுதலாம். இது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. 6th standard to 12th standard தாங்க சிலபஸ். முக்கியமாக general science, polity, geography, Tamil இதெல்லாம் இருக்குது. இப்போ முக்கியமாக இங்கிலீஷ் எடுத்துட்டாங்க, ஜென்ரல் இங்கிலீஷ் இருந்தது அந்த சில எடுத்துட்டாங்க. ஜஸ்ட் உங்களுக்கு இந்த இது பார்த்தீங்கன்னா tnpsc.government.in இதில் வெப்சைட்டில் போனீங்கன்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிடுங்க. இதை இருக்கு இல்லையா, இந்த ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா 3 டைம்ஸ் நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். அதுக்கப்புறம் அதான் ஒன் டைம் ஃபீஸ் கட்டினா 3 டைம்ஸ் வரைக்கும் அலௌடு. பிசி எம்பிசிக்கெல்லாம் ஃபீஸ் கன்செஷன் வந்து இருக்குது. அவங்க பிசி எஸ்சிக்கெலாம் வந்து எஸ்சிக்கெலாம் ஃபுல்லாக ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஜஸ்ட் ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்காக நான் இப்போ போகிறேன், லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் போகிறோம். இது லாஸ்ட் இயர் இதாக இந்த இயர்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. ஆனால் எதுவுமே இங்கே கண்டக்ட் பண்ணல. இதில் வந்து குரூப் சிவில் சர்வீஸ் குரூப் 1 இருந்தது, அதுவும் கண்டக்ட் பண்ணல டியூ டு கோவிடு. ஸோ அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் ஒன்று பார்ப்போம் நம்ம. அதில் பார்த்தீங்கன்னா குரூப் 2 குரூப் 4 ஒன்று இருக்குது பாருங்கள். இதாங்க குரூப் 4ஓட நோட்டிஃபிகேஷனு. இந்த குரூப் 4 நோட்டிஃபிகேஷனில் இதாங்க என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படி village administration officer, junior assistant, இது மாதிரி பில் கலெக்டர், இது மாதிரி நிறைய போஸ்ட் ஒன்று ஒன்றுக்கு கிட்டத்தட்ட 3000 போஸ்ட் லாஸ்ட் இயர் விட்டுருந்தாங்க குரூப் 4க்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6500 போஸ்ட்டு லாஸ்ட் டேட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எப்படி பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் சொன்னேன் இல்லையா, அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய்ட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் 5 இயர்ஸ்க்குள்ளே 3 டைம்ஸ் எழுதலாம். நீங்கள் ஒன் டைம் வந்து 150 ருபீஸ், அதுக்கப்புறம் த்ரீ டைம் வந்து உங்களுக்கு ஃப்ரீ. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபுல் எக்ஸம்ஷனுங்க. ஸோ இது வந்து எக்ஸாம் ஃபீஸு. ஏஜ் லிமிட் முக்கியமாக நம்ம பார்க்கணும். குவாலிஃபிகேஷன் தான் ஏற்கனவே சொல்லிட்டுருக்கேன் இல்லையா, மினிமம் 10th standard இருக்கணும் குரூப் 4க்கு. இதுக்கு அந்த +2 இது குரூப் 2 அந்த டிகிரி இருக்கணும். ஆனால் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பாருங்கள், ஏஜ் லிமிட் வந்து 40 இயர்ஸ் போட்டிருந்தாங்க எஸ்சி எஸ்டி எம்பிசிக்கு. இது வந்து 30 இயர்ஸ். எதுக்கு? வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸருக்கு 40 இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம் எஸ்சி பிசியாக இருந்தால்.
இந்த போஸ்ட்டுக்கு பாருங்கள், அது வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் போஸ்ட்டு. இந்த போஸ்ட்டுக்கு பாருங்கள், junior assistant, bill collector, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் மினிமம் 18 இயர்ஸ் இருந்தாலும் மேக்ஸிமம் 35 இயர்ஸ் தான் இங்கே போட்டிருக்காங்க. ஆனால் நோட் 2ல் பாருங்கள், age limit for the post of junior அசிஸ்டண்ட்டுக்கு வந்து என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், no maximum age limit for candidates belonging to SC ST BC. இதுக்கெல்லாம் எப்போ எப்படின்னா அவங்க வந்து டிப்ளமா டிகிரி படித்தவங்களுக்கு நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. இதாங்க ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ முக்கியமாக நான் போட்டேன். ஸோ இது பார்த்து தெரிஞ்சுங்க. ஸோ இது வந்து இப்போ ஃபுல்லாக நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிலாம் இது இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், எப்படி அப்ளை பண்ணணும், என்ன சிலபஸ்ஸு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதாங்க அந்த ஃபுல்லாக நோட்டிஃபிகேஷன். ஸோ இது படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், அப்ளை பண்ணுறது பண்ணிடலாம். அடுத்தது நான் உங்களுக்கு இன்னொன்று முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, சிலபஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. சிலபஸ் இப்போ நீங்கள் குரூப் 2 வந்து 6th to 12th வந்து குரூப் 2 இருந்தால் குரூப் 4 ஆகட்டும், 6th to 12th இருந்தாங்க கேள்வி கேட்பாங்க. அது வந்து ஃபுல்லாக அதனுடைய சிலபஸ் எல்லாமே அதுலேருந்து தான் இருக்கும். ஸோ என்ன சிலபஸ் கொடுத்தாலும் அதுலேருந்து என்ன அந்த சிலபஸ் ரிலேட்டடாக என்ன இருக்கோ 6th to 12th அதை மட்டும் படிச்சுட்டா போதுங்க. முக்கியமாக ஜென்ரல் இங்கிலீஷ் இப்போ எடுத்துட்டாங்க. So general science, maths, polity, economics, geography, அப்புறம் தமிழ் இலக்கிய வரலாறு, இந்தியன் ஹிஸ்ட்ரி, இதுதாங்க இருக்கும். இது ரிலேட்டடாக எல்லாமே 6th to 12th எடுத்த சிலபஸ் தாங்க. இப்போ நான் உங்களுக்கு இன்னொன்று சொல்லணும். ஏன்னா இப்போ சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது எப்படி இப்போ எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி முடியுது, எப்படி முடிக்க முடியுமா, இவ்வளோ சிலபஸ் இருக்குது அப்படின்னு. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு பிளான் பண்ணி டெய்லி மார்னிங் 2 ஹவர்ஸ், ஈவினிங் நைட்டில் 2 ஹவர்ஸ் படிச்சிங்கன்னா டெய்லி ஒரு 4 ஹவர்ஸ் ஒரு 6 months to 1 இயரில் கண்டினியூஸாக நீங்கள் படித்து டெஸ்ட்டுலாம் சும்மா எழுதினே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், நிறைய கொஸ்டின் பேப்பர்லாம் ரெஃபர் பண்ணி last 10 years 5 years question paper refer பண்ணிங்கன்னா ஈஸியாக நீங்கள் எழுதி பாஸ் பண்ணிடலாங்க. அப்படியும் மீறி நீங்கள் போய் இன்ஸ்டியூட்டில் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வசதி இருக்கிறவங்க போய் இன்ஸ்டியூட்டில் படிப்பாங்க. அப்படி வசதி கம்மியாக இருக்கிறவங்களுக்காக தான் இந்த மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமின்னு ஒன்று இருக்குங்க. சைதை துரைசாமி அவர்களால் நடத்தப்படுற அந்த மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமி வந்து சைதாப்பேட்டில் ஆஃபீஸ் இருக்குது. உங்களுக்கு ஜஸ்ட் அந்த வெப்சைட் போகிறேன். இதாங்க மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமி போனீங்கன்னா அங்கே என்ன இதுன்னா அவங்களுக்கு ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாதுங்க, ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இது ரொம்ப ஒரு நல்ல விஷயம், நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. நிறைய மாஸ்டர் அனுபவசாலிகள்லாம் இதில் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. படிக்கணும்னு நினைக்கிறவங்க இதை முயற்சி பண்ணால் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்லலாம் இருந்தாலும் என்ட்ரன்ஸ் மாதிரி வச்சு ஆள் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாம் போய் ஆன்லைனில் அவங்க வெப்சைட்டில் போயிட்டு இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா இப்போ அந்த வெப்சைட் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை, டியூ டு கோவிடால் என்னன்னு தெரில, அதனால் ஃபங்க்ஷன் ஆகலை. நீங்கள் இப்போத்துக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ இந்த கோவிட்லாம் முடிஞ்சு நார்மல் ஆச்சுன்னா நீங்கள் போய் இந்த டேரெக்டாக இந்த ஆஃபீஸ் அட்ரஸ் தாங்க, சிஐடி நகர் சென்னை இருக்கு இல்லையா, அந்த ஆஃபீஸ் அட்ரஸ் போய் டேரெக்டாக கேளுங்க. கேட்டு நீங்கள் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, ஆதார் ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்து போய் நீங்கள் ஆக்சுவலாக ஆன்லைனில் தான் அதெல்லாம் போட்டு அப்ளை பண்ணிங்கன்னா அவங்க வந்து ஒரு என்ரோல்மெண்ட் நம்பர் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் வரும். அந்த ஃபார்ம் ஃபில் ஃபார்ம் எடுத்து போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்க வந்து எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைம் வந்து அவங்க வந்து உங்களை வந்து சேர்த்துப்பாங்க. ஸோ இதுதாங்க நார்மல் ப்ரொசீஜர். இந்த மனிதநேயம் ஐஏஎஸ் அகாடமி வந்து ரொம்ப சூப்பரான சொல்லிக் கொடுக்குற ஒரு இடம். ஸோ யாரெல்லாம் வசதி இல்லாதவங்களாம் இதில் வந்து ஈஸியாக ஜாயின் பண்ணி கற்றுக்கலாங்க. வீட்டில் இருக்கிறவங்களாம் இதில் ஈஸியாக போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா டைமிங் 3 ஹவர்ஸ் இருக்கும் டெய்லி. மண்டே டு ஃப்ரைடே கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணுவாங்க. சாட்டர்டே சண்டே மட்டும் தான் லீவு. ஸோ வேலைக்கு போகாதவங்க, வீட்டில் இருக்கிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃப்ஸோ இல்லை வந்து படிக்கிற பசங்களோ இல்லை யார் வேணால் இதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். மேபி மற்றவங்களாம் வந்து எப்போ முடியுமோ டைமிங் செட் ஆச்சுன்னா போங்க. இல்லைனா வீட்டிலேருந்தே நீங்கள் 6th to 12th books எடுத்து வச்சு படித்து நீங்கள் ஒரு டெய்லி ஒரு 4 ஹவர்ஸ் கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா ஈஸியாக பாஸ் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க நான் சொல்ல வந்தது, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இது our society channel. உங்களுக்காக எதெல்லாம் தேவையானதோ அதை பற்றி தான் நான் உங்களுக்கு போட்டுன்னே இருப்பேன் இந்த வீடியோவை. வணக்கம், நன்றி.